நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் முருகன் வள்ளி காதல் கதை பற்றி பார்க்கலாம். மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு மறக்காமல் Rasi Palan சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுக்கு ஆதரவு தருங்கள். தொண்டை நாட்டில் மேற்படி கிராமத்திலிருந்து வெகு தொலைவில் வள்ளி மலை அல்லது வள்ளி வேர்ப்பு என்னும் மலை உள்ளது. மலைக்கு கீழே ஒரு கிராமத்தில் நம்பி என்ற வேடன் வாழ்ந்து வந்தான். அவரது குழந்தைகள் அனைவரும் ஆண் குழந்தைகளாக இருந்ததால் அவர் ஒரு பெண் குழந்தைக்காக ஏங்கினார். மலைச்சரிவில் சிவமுனி என்ற ஒரு துறவி துறவரத்தில் ஈடுபட்டிருந்தார். ஒரு நாள் ஒரு பெண் மான் சென்றது. அதன் அழகிய வடிவத்தால் துறவி எழுந்தார். அவரது காம எண்ணங்கள் பெண் மான் கர்ப்பமாக்கியது. சரியான நேரத்தில் வேட்டையாடும் பழங்குடி பெண்கள் உண்ணக்கூடிய கிழங்கு வள்ளி கிழங்குகளை தேடியபோது அவர்கள் தோண்டிய குழியில் மான் ஒரு பெண் குழந்தையை பெற்றெடுத்தார். பெண் மான் தான் ஒரு விசித்திரமான உயிரினத்தை பெற்றெடுத்ததாக கூறி வேட்டையாடும் தலைவன் நம்பி மற்றும் அவரது மனைவியால் கண்டுபிடிக்கப்பட்ட குழந்தையை கைவிட்டது. வேடன் நம்பி பெண் கண்டு மகிழ்ச்சியில் மூழ்கிய அவர்கள் சிறுமியை தங்கள் குடிசைக்கு அழைத்துச் சென்று வள்ளி கிழங்கு தோண்டிய குழியில் குழந்தை கிடைத்ததால் வள்ளி என்று பெயரிட்டனர். வேடர் குல வழக்கப்படி பெண்கள் 18 வயது அடைந்ததும் மலைப்பகுதியில் உள்ள தினைப்புனத்தை குறிப்பிட்ட நாட்கள் காவல் காக்க வேண்டும். அதன்படி வள்ளியும் தினை வயலுக்கு அனுப்பப்பட்டாள். மலைவாசிகளின் வழக்கப்படி கிளிகள் மற்றும் பிற பறவைகளிடமிருந்து பயிரைக் காக்க இடனம் பரன் என்ற உயரமான மேடையில் அமர்ந்து பறவைகளை துரத்தினாள். மற்றும் பிற மிருகங்கள் விலகி வள்ளிமலைக்குச் சென்று பெண்ணை கண்ட நாரத முனிவர் வள்ளியின் அபூர்வ அழகையும் வேட்டையாடும் கடவுள் முருகன் மீது அவள் கொண்ட பக்தியையும் முருகக் கடவுளிடம் தெரிவிக்க தணிகைக்குச் சென்றார். முருகன் ஒரு வேட்டைக்காரனாக உருவெடுத்து வள்ளியின் வயலுக்கு வந்தவுடன் அந்த அழகான பெண்ணிடம் அவள் வீட்டையும் குடும்பத்தையும் விசாரித்தான். இருப்பினும் அந்த நேரத்தில் வள்ளியின் தந்தை நம்பியும் அவரது வேட்டைக்காரர்களும் வள்ளிக்கு தேன், தினை மாவு, வள்ளி வேர்கள், மாம்பழம், காட்டுப் பசுவின் பால், சிறிது உணவை கொண்டு வந்தனர். மேலும் முருகன் ஒரு வேங்கை மரமாக உருவெடுத்தார். நம்பியும் அவரது கூட்டமும் மறைந்தபோது முருகன் மீண்டும் மனித உருவில் தோன்றி வள்ளியை அணுகி அவளிடம் அன்பு செலுத்த விரும்புவதாக கூறினார். வள்ளி அதிர்ச்சியடைந்து தலையை தாழ்த்தி வேட்டையாடுபவர்களின் தாழ்ந்த கோத்திரத்தைச் சேர்ந்த ஒரு பெண்ணை நேசிப்பது முறையற்றது என்று பதிலளித்தாள். அந்த நேரத்தில் அவர்கள் பறை மற்றும் இசையை நெருங்கும் சத்தம் கேட்டது. வேட்டையாடுபவர்கள் காட்டு மற்றும் கோபமான மனிதர்கள் என்று வள்ளி முருகனை எச்சரித்தார். மேலும் முருகன் பழைய சைவ பக்தராக மாறினார். நம்பியும் அவனுடைய வேட்டைக்காரனும் சைவ பக்தராக மாறி முருகையிடம் அவனுடைய ஆசிகளை பெற்றுக்கொண்டு வீடு திரும்பினர். முதியவர் வள்ளியிடம் உணவு கேட்டார். அவள் அவனுக்கு தேன் கலந்த தினை மாவை கொடுத்தாள்.
பின்னர் அவள் அவனை ஒரு சிறிய காட்டுக் குளத்திற்கு அழைத்துச் சென்றாள். அங்கு அவருக்கு தண்ணீர் கொடுத்து அவனுடைய தாகத்தை தணித்தாள். பிறகு அவளிடம், இப்போது என் பசியையும் தாகத்தையும் தீர்த்துவிட்டாய், உன்மீது என் அன்பை தீர்த்துவிடு என்றார். வள்ளி அவனை நிந்தித்து தன் வயலுக்கு திரும்ப விரும்பினாள். அச்சமயம் வள்ளிக்கு பின்னால் யானை வடிவில் தோன்றிய அண்ணன் விநாயகத்தின் உதவியை முருகன் வேண்டினான். பயமுறுத்தப்பட்ட சிறுமி பாதுகாப்புக்காக சைவ துறவியின் கைகளில் விரைந்தாள். அவர் அவளை ஒரு முட்புதருக்கு இழுத்து அவளை அணைத்துக் கொண்டிருக்கும் போது 6 தலைகள், 12 கைகள் மற்றும் மயிலின் மீது அமர்ந்திருந்த அவரது உண்மையான வடிவத்தை வெளிப்படுத்தினார். அச்சமயம் வள்ளிக்கு பின்னால் யானை வடிவில் தோன்றிய அண்ணன் விநாயகத்தின் உதவியை முருகன் வேண்டினான். பயங்கரவாதத்தால் பாதிக்கப்பட்ட சிறுமி பாதுகாப்புக்காக வயதான சந்நியாசியின் கைகளில் விரைந்தாள். தன் இஷ்ட கடவுளின் இந்த தரிசனத்தால் எடுத்துச் செல்லப்பட்ட வள்ளி அவரை வணங்கி அவள் உண்மையில் திருமாலின் மகள் என்று கூறினாள். வள்ளி அவன் விருப்பத்திற்கு இணங்க அவர்கள் ஒருவரையொருவர் நேசித்தார்கள். வள்ளியின் துணைவியார் சிறுமியிடம் அவள் இல்லாதது குறித்தும் அவளது தோற்றத்தில் உள்ள வியத்தகு மாற்றம் குறித்தும் கேள்வி எழுப்பினாள். ஆனால் வள்ளி மழுப்பலாக பதிலளித்தாள். சிறிது நேரத்தில் முருகன் மீண்டும் வேட்டைக்காரன் வடிவில் இரண்டு சிறுமிகள் முன் தோன்ற வள்ளி மற்றும் வேட்டைக்காரன் காதல் தோற்றத்தை பரிமாறிக்கொண்டதை துணைவர் கவனித்தார். எனவே வேட்டைக்காரன் தன்னை அகற்றும்படி அவள் கோரினாள். பின்னர் அவர் வள்ளியின் மீதான தனது காதலை ஒப்புக்கொண்டார். மேலும் அவர் தங்கள் காதலை சந்திக்கவும் மகிழ்ச்சியடையவும் உதவவில்லை என்றால். அவர் பழைய வழக்கமான மாதல் அல்லது கிராமத்திலேயே பொம்மை குதிரை சவாரி செய்வதை நாடுவார் என்று தோழியை எச்சரித்தார். முருகனின் வேண்டுகோளுக்கு துணைவியாரும் சம்மதித்தார். அறுவடை நேரம் நெருங்க பழங்குடியினர் வள்ளியை மீண்டும் குக்கிராமத்திற்கு வரவழைத்து காதல் வயப்பட்டது. கனத்த இதயத்துடன் நம்பியின் வீட்டிற்கு திரும்பினாள். கடவுளுடனான அவளுடைய ரகசிய காதல் களவு முடிவுக்கு வந்தது. வள்ளியின் மகிழ்ச்சியற்ற தன்மையை கவனித்த அவரது தாயார் வள்ளியை மலைச்சரிவுகளின் சூரினால் ஆட்கொண்டிருப்பதாகவும் முருகக் கடவுளுக்கு மரியாதை செலுத்தும் விழாவை ஏற்பாடு செய்ய வேண்டும் என்றும் சூதாட்ட பெண்களை அழைத்தார். முருகன் தினை வயலுக்குச் சென்றார். அங்கு வள்ளியைக் காணவில்லை. அவர் நள்ளிரவில் குக்கிராமத்திற்கு வந்தார். அவளுடைய துணையுடன் வள்ளியும் அவளுடைய தெய்வீக காதலனும் ஓடிவிட்டனர். மறுநாள் காலை நம்பியின் மனைவி வள்ளி காணாமல் போனதை கண்டுபிடித்தாள். ஆத்திரமடைந்த வேட்டைக்காரன் தலைவர் தப்பியோடியவர்களை தேடி மலைவாழ் மக்களின் விருந்துக்கு ஏற்பாடு செய்தார். அவர்கள் அவர்களை அடைந்ததும் அவர்கள் தங்கள் அம்புகளை முருகன் மீது செலுத்தினர். ஆனால் கடவுளின் தெய்வீக சேவல் கூச்சலிட்டது மற்றும் வேட்டைக்காரர்கள் இறந்து விழுந்தனர். வள்ளி அவர்கள் இறந்துவிட்டதாக புலம்பினார். ஆனால் முருகன் அவளை அழைத்துச் சென்றார். வழியில் அவர்கள் நாரதரை சந்தித்தனர். அவர் பெற்றோரின் சம்மதத்தை பெற்றிருக்க வேண்டும் என்று முருகனிடம் விளக்கினார்.
கடவுள் திரும்பி வந்து வள்ளியை வேட்டையாடுபவர்களை மீண்டும் உயிர்ப்பிக்கும்படி கட்டளையிட்டார். பின்னர் முருகன் தனது உண்மையான தெய்வீக வடிவத்தை ஏற்றுக்கொண்டார். வியப்பும் பிரமிப்பும் அடைந்த வேட்டைக்காரர்கள் அவரை வணங்கி, பழங்குடியினரின் முறைப்படி திருமணம் செய்து கொள்ள குக்கிராமத்திற்கு திரும்பும்படி கெஞ்சினார்கள். கிராமம் முழுவதும் மகிழ்ந்தது. இளம் ஜோடி புலித்தோலில் அமர்ந்திருந்தது. நம்பி வள்ளியின் கையை முருகனின் கையில் கொடுத்து, நாரதர் அவர்களுக்கு துணையாக இருந்தபோது, அவர்கள் திருமணம் செய்து கொண்டார். அந்த நேரத்தில் தேவர்கள் காற்றில் தோன்றி அனைவருக்கும் அருள்பாலித்தார். நம்பி ஒரு விருந்து அளித்தார், ஏராளமான தேன், தினை மாவு மற்றும் காட்டில் பழங்கள். செருட்டாணியில் திருத்தணி சிறிது காலம் தங்கிய பிறகு, முருகனும் வள்ளியும் ஸ்கந்தகிரிக்கு திரும்பினர். அங்கு அவர்கள் தேவசேனாவால் வரவேற்கப்பட்டனர்.